வணக்கம். மகாசக்தி MASANI AMMAN கோயில் தலைமை கர்த்தா SENTHIL MASANI பேசுகிறேன். அதாவது நிறைய பேசுகிறோம், நிறையா விஷயங்கள் வந்து நெகிழ்வான விஷயமா இருக்குது. அதே மாதிரி நம்ம MASANI AMMAN கோவிலை பற்றி சொன்னது வந்து எனக்கே வந்து நம்ப முடியாத அளவுக்கு நம்ம கோவிலை வந்து ஒரு சின்ன காணொலியில் இவ்வளோ விவரம் கேட்டமான்ற திருப்தி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எல்லாத்தையும் ஆவலாக எதிர்பார்க்குற மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து என்னெல்லாம் சிறப்பு, அதாவது சிறப்பு வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். திரும்ப திரும்ப சொல்றது, தையிலிருந்து ஆடி வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம், ஆடியிலிருந்து தை வரைக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்துல அம்பாள் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருப்பா. அவ்வளோ சந்தோஷமான எப்படி இருப்பா? மாதுளை முத்து மாதிரி நிறமும், ஆப்பிள் மாதிரி ஒரு வாய் அழகும், கோவை பழம் மாதிரி கண் அழகும், பெலாச்சொலை மாதிரி அவளோட கிரீடமும் இருக்கிற மாதிரி இந்த ஆடி மாசத்துல பூத்து குலுங்குவா அம்பாள். அப்ப என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து சிறப்பை சொல்றேன். ஆடி 5 வெள்ளி தேடி போன்றது ஒரு சிறப்பு. ஆடி 5 செவ்வாய்க்கிழமை அதை விட சிறப்பு. ஆடி 5 செவ்வாய்க்கிழமையும் திருச்செந்தூர் முருகனோட அம்மாவும் மகனும் கடல்ல விளையாடுறதாக ஒரு ஐதீகம். அதாவது கடல் மட்டத்துல தெரியும் அப்படின்றது ஒரு ஐதீகம். திருச்செந்தூரே வந்து ஆடி செவ்வால தேடி குழி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல்ல போய் இது பண்றதாக ஐதீகம். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுமான்னு கேட்டா எல்லாத்தையுமே கலந்து கண்டுர பண்ணின விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். சரி, இது ஒரு சிறப்பு. ஆடி கடநாயரும் சிறப்பு. நம்ம ஊர்ல என்ன சிறப்பு அப்படின்னா, குச்சனூர் சனீஸ்வர பகவான் 5 சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கு மேல நம்ம MASANI AMMAN கோயிலோட திருவிழா வந்து ஆடி மாசத்துல ஒரு சிறப்பான திருவிழா நடக்குது. அது இல்லாம வந்து ஆடி பூரா ஆண்டாள் அவதரிச்ச தினமா இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் தேரு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி அம்மன் தபசு, கோமதி அம்மன் தபசு இருந்து சங்கரன் கோயில்ல புத்துமணு உருவானது ஒரு சிறப்பு. அப்புறம் கருட பஞ்சமி சிறப்பு, நாக பஞ்சமி சிறப்பு, வரலட்சுமி நோன்பு சிறப்பு. சிறப்புக்கெல்லாம் சிறப்பா சொல்லணும்னா ஆடி 18ஆம் பேருக்கு ரொம்ப சிறப்பு. இப்படி ஒவ்வொரு நாளுமே ஆடியில இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப அந்த ஆடி மாசத்தை வந்து தனியா ஒதுக்கக்கூடிய நாள் எந்த நாளுமே கிடையாது, எல்லா நாளுமே சிறப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆடியில வந்து நம்ம குலசாமியை விரும்பி கும்பிடணும். அதே மாதிரி வீட்டில் வந்து பால் நெய்வேத்தியம் சாமிக்கு வைக்கணும், 5 முக விளக்கேற்றணும், காமாட்சி விளக்கேற்றணும், வீட்டில் சாம்பிராணி தூபம் அதிகமாக போடணும், சுமங்கலிக வீட்டுக்கு வந்தால் வெத்தலை பாக்கு கொடுக்கணும்.
அதே மாதிரி ஆடியில எல்லா விசேஷங்களையும் தடை இல்லாம பண்ணலாம். அதே மாதிரி அம்பாளுக்கு புடவை எடுத்து கொடுத்து ஆடியில சிறப்பு பண்றது ரொம்ப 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 சிறப்பான விஷயம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாசமே நாகங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன் நாகங்களுக்கு சிறப்பு அப்படின்னா, நம்ம மூதாதையர் வாழ்ந்து இறந்துடுறாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்க செஞ்ச நல்லதுக்கு திரும்பவும் நீங்க இந்த பூலோகத்துக்கு போகணும் அப்படின்றப்ப அந்த நாக ரூபத்துலதே அவங்க இருப்பாங்க. நல்ல பாம்பா அந்த நாக ரூபத்துல இருக்கிறப்ப நம்ம ஆடி வெள்ளி போய் பால் புத்துக்கு ஊத்துனோம்னா நம்ம மூதாதையர் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு ஐதீகம். அப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்ணணும், 3 வாரம் ஆடி வெள்ளியில வந்து புத்துக்கு பால் ஊத்திட்டு 3வது வாரம் வந்து நம்ம கட்டுற புடவைய வந்து நம்ம தோல்ல போட்டு புத்த 3 தடவை சுத்தி வந்துட்டு மறுநாள் விட்டு மறுநாள் கட்டிக்கிறணும். ஏன் கட்டிக்கிறணும் அப்படின்ற ஒரு சிறப்புனா, அந்த புத்தை சுத்துறப்ப அந்த புத்தோட மண்ணு வந்து அந்த புடவையில படும். அப்ப நேரா வந்து சிவபெருமான்கிட்ட போய் சொல்லி இந்த கன்னிக்கு வந்து சீக்கிரம் திருமாங்கல்ய பொருத்தம் கொடுங்கன்னு சொல்றப்ப அந்த கட்டுன புடவையை திரும்பி கட்டுறப்ப அந்த புத்தோட மண்ணை அதுல இருந்து பூலோகத்துக்கு கொண்டு போய் சேர்த்த மாதிரி அவங்களுக்கு ஒரு புதுவிதமான வாழ்க்கையை கொடுத்துரும். அப்புறம் ஆடி பூரம் பூரம் அப்படின்றதுக்கு என்ன சிறப்பு, ஆடியில வந்து கண்ணாடி வளையல் வந்து ரொம்ப சிறப்பு. கோவில்களுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறது, ஆச்சாரியர்களுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறது, சுமங்கலிகளுக்கு கண்ணாடி வளையல், இதெல்லாம் பெரிய சிறப்பு. சரி, கண்ணாடி வளையலோட முடிஞ்சிச்சா, மஞ்ச கிழங்கு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் ஆடியில எவ்வளோ பேத்துக்கு எவ்வளோ வாங்கி கொடுக்குறோமோ அதெல்லாம் ஒரு தனி சிறப்பா கொண்டாடுவாங்க. ஆடி 30மே ரொம்ப விசேஷமான நாள். நம்ம மாசாணியம்மனுக்கு வந்து இந்த ஆடியில வந்து 18 நாள் திருவிழா நடக்குது. அந்த 18 நாள் திருவிழாவிலையும் கங்க நீரை கொண்டு வந்து கொண்டு வந்து அபிஷேகம் பண்றோம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த ஆடி மாசம் உங்களால எத்தனை இடத்துல தீர்த்தம் கொண்டு போய் கொடுத்து உங்க உங்க பக்கத்து கோயில்ல அபிஷேகத்துக்கு தீர்த்தம் கொடுத்தீங்கன்னா விசேஷம். அதே மாதிரி ஒரு அம்பாளுக்கு வந்து கூழ் வார்த்து கொடுத்தீங்கன்னா விசேஷம். அதே மாதிரி இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்க வந்து ஆடி வெள்ளி ஆடி செவ்வான்ற விஷயத்துல இந்த கூழை வார்த்து கொடுக்காம ஆடி கடைசி ஞாயிறுல கூழ் வார்த்து கொடுத்தீங்கன்னா சாகம்பரிக்கு வந்து காய்கறி அலங்காரம் பண்ணி அந்த காய்கறியை வந்து புளிக்கூட்டு மாதிரி பண்ணி அந்த கூழை கொடுத்தா விசேஷம். அதே மாதிரி ஆடி வெள்ளியும் ஆடி செவ்வாழை வந்து கலந்த சாதம் கொடுக்கணும். கலந்த சாதம்னா தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளியஞ்சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம், கொத்தமல்லி சாதம்ன்ட்டு இந்த சாதங்களை கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆடியில முளைக்கட்டு திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்கும். அதாவது முளைப்பயிர் போட்டு அவங்க அவங்க 18ஆம் பெருக்கு அன்னைக்கு ஆற்றுல கரைச்சி விடுவாங்க. அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி அசந்தா ஆடி மறந்தா மாசி தப்புனா தையின்னு சொல்லிட்டு அந்த செவ்வாய்க்கிழமை வந்து இவங்க கன்னி பெண்களே வந்து ஒரு கொலக்கட்டை பண்ணி கும்பிடுவாங்க, ஔவையார் நோம்புன்னு. அது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பெல்லாம் கொண்டு போய் ஆடியில போய் நான் ராஜராஜேஸ்வரி நாடகத்துக்கு கதை கொடுத்த சிறப்பு. அதே மாதிரி ஆடி 5 வெள்ளியும் அடியேன் வந்து சந்தனத்திலையும் மஞ்சள்லையும் சாமி பண்ணி அந்த சாமியெல்லாம் ஒரு சிறப்புற வந்து இன்னைக்கு ஒரு கோட்டை தளபதியா உக்காந்து இன்னைக்கு ஆட்சி பண்ணுதுன்னா சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி யாரெல்லாம் நம்ம அம்பால நினைச்சு இவ்வளோ பண்றோமோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அம்மன் அருள் கிடைக்கும். சரி, இவ்வளவெல்லாம் சொன்னீங்களே, ஆடி அமாவாசையை பத்தி சொல்லலையே அப்படின்றப்ப, ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கான தினம். அவங்கவுங்க வீட்டில் வந்து திதி கொடுக்க முடியாதவங்க, இறந்தவங்களுக்கு எதுவும் பண்ண முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வந்து கோயில்களில் வந்து அன்னதானம் பண்ணாலோ, சிறப்பாக நதிகளில் வந்து ஒரு காப்பி டீயை வாங்கி கொடுத்தாலோ, அவங்கனால முடிஞ்ச எண்ணத்தை வாங்கி கொடுத்தாலோ அந்த ஆடி அமாவாசை சிறப்பாக வந்து அந்த இறந்தவங்களுக்காண்டி போய் சேரும். நம்ம ஆடி மாதம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்குது. இந்த ஆடி மாத சிறப்பை வந்து நான் மொத்தத்துலேயும் சொல்லிட்டேன், தனிப்பட்ட சிறப்பையும் நான் தனியாக சொல்லுவேன். நன்றி. இது போடி நல்ல கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.